வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் 10. கல்லூரி கேன்டீனில் பைரவி அமர்ந்திருக்க அவளைச் சுற்றிலும் அவளது தோழிகள் அமர்ந்திருந்தனர். அனைவரது பார்வையும் அவளை அனலாய் முறைத்து கொண்டிருக்க என்ன கூறி சமாதானப்படுத்துவது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருந்தாள் நம் நாயகி. சோ, எவ்வளவு நாளா இது நடக்குது? ஒருத்தி வினவினாள். அவளுக்கும் ஆத்ரேயனுக்குமான உறவு கல்லூரி முழுக்க பரவிவிட்டது. சில மாணவிகள் அவளை பொறாமையுடன் பார்த்தனர், சிலர் அவளை பிரமிப்புடன் பார்த்தனர். அனைவரது பார்வையையும் எப்படியோ கடந்து வந்தவளால் தன் தோழிகளின் கேள்விகளுக்குத்தான் பதில் சொல்ல முடியவில்லை. இல்லப்பா, அது வந்து இவள் ஆரம்பிக்க, எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் ரெண்டு பேரும் எப்போ இருந்து லவ் பண்ண ஆரம்பிச்சீங்க? தோழிகள் முறைத்து கொண்டிருந்தனர். இங்கே வந்து சேர்ந்து கொஞ்ச நாட்கள்லேயே எங்களுக்கு பழக்கமாகிடுச்சு. ஆரம்பித்தவள் அவனது வீட்டில் வேலை செய்வதிலிருந்து தங்களுக்குள் மலர்ந்த காதல் வரை அனைத்தையும் கூறி முடித்தாள். இவ்வளவு நடந்திருக்கு, எங்ககிட்ட மறைச்சிருக்க. எங்களை ஃப்ரெண்ட்ஸாக நினைச்சால்தானே இதையெல்லாம் ஷேர் பண்ணியிருப்ப. நாங்கள் தான் யாரோவாச்சே. அவர்களுக்கு வருத்தம். கிட்டத்தட்ட அவர்கள் அனைவரும் பழக ஆரம்பித்து ஒரு வருடம் முடியப் போகிறது. அனைவருமே அனைத்தையுமே பகிர்ந்து கொள்வார்கள். முதல் முதலாக அவர்களிடமிருந்து இவ்வளவு பெரிய விஷயத்தை மறைத்தது பைரவிதான். தோழிகளின் முகத்தில் தெரிந்த வருத்தம் அவளுக்கு வேதனையை தர, ப்ளீஸ்பா புரிஞ்சுக்கோங்க, உங்ககிட்ட மறைக்கணும்னு நான் நினைக்கல, இன்னும் கொஞ்ச நாள் போய் சொல்லலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ரியலி சாரிப்பா. அவளுக்கு கண்ணீரே வந்துவிடும் போலாகிவிட்டது. சட்டென்று கூம்பிவிட்டவளின் முகத்தை பார்க்க அவர்களுக்கும் பாவமாக இருக்க தங்களது கோபத்தையும் வருத்தத்தையும் ஒதுக்கி வைத்தனர் தோழிகள். இதுதான் நட்பு. கோபமோ வருத்தமோ ஒரு நொடி கூட தாக்கு பிடிக்காது. சரி சரி விடு, மன்னிச்சிட்டோம். தோழிகள் அவளை அணைத்து கொள்ள மூக்கை உறிஞ்சியபடி சிரித்து கொண்டாள் பைரவி. அப்போ ஆத்ரேயன் சாரை இனிமே நாம சைட் அடிக்க முடியாதா? அதுதான் முக்கியம் என்பதை போல் ஒருத்தி அதிர்ச்சியுடன் வினவ, இன்னொருத்தியோ, சேச்சே, நீ ஏன் அப்படி நினைக்கிற? இன்னும் அவருக்கு கல்யாணம் ஆகல, சோ அவர் பொது சொத்து தான், நமக்கு எல்லா உரிமையும் இருக்குது என்றாள். அடி பாவிங்களா! பைரவி அதிர்ந்து வாயில் கை வைக்க, ஆமா அவள் சொல்றது தான் சரி, உங்களுக்கு கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் சைட் அடிக்கிறதை நிறுத்துறோம். வம்புடன் கூடிய தோழிகளைக் கண்டு முறைக்கத்தான் முடிந்தது அவளால். எப்படியோ அவர்களது காதலை கண்டும் காணாமலும் கல்லூரி ஏற்றுக்கொண்டது. பேராசிரியர்கள் அவளிடம் இதை பற்றி வாயை கூட திறக்கவில்லை. புஷ்பகா விமான நிறுவனத்தின் வாரிசு, ஏர்ஸ்பேஸ் அகாடமியின் நிறுவனன். இவ்வளவு பெரிய உயரத்தில் இருப்பவனிடம் வாயை கொடுக்க அவர்களுக்கு பயமாக இருந்தது. பைரவியின் மேல் மெலிதான பொறாமை கூட எழுந்தது. ஆனால் பைரவியின் மேல் அக்கறையுள்ள ஒரே ஒரு ஆசிரியர் மட்டும் அவளை அழைத்து பேசினார். மிஸ்டர் ஆத்ரேயன் நல்ல சாய்ஸ் தான். ஆனால் நீ நல்லா படிக்கிற பொண்ணு பைரவி. காதல் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு, சொல்லப்போனால் அதைவிட படிப்பும் ரொம்ப முக்கியம். எந்த சூழ்நிலையிலும் நீ அதை கைவிட்டுவிடக்கூடாது. ஒரு ஆசிரியராய் அவர் அறிவுறுத்த, கண்டிப்பா மேம், படிப்புடைய அருமை என்னை தவிர வேற யாருக்கும் தெரிஞ்சிடாது. அதோட பைலட் என்னுடைய கனவு, அவ்வளவு சீக்கிரம் விட்டு தரமாட்டேன். உறுதியுடன் அவரிடம் கூறிவிட்டு வந்தவளுக்கு அப்பொழுது தெரியவில்லை, ஒரு கட்டத்தில் மனம் வெறுத்து போய் அவளே படிப்பை நிறுத்துவாள் என்று. இப்படியாக நாட்கள் விரைந்த நிலையில் முதலாம் ஆண்டு இறுதித் தேர்வுகளும் வந்துவிட மாணவர்கள் அனைவருமே முழு கவனத்துடன் படிக்க ஆரம்பித்தனர். ஆத்ரேயனின் வீட்டுக்கு வந்தாலும் அவனது அன்னை தேர்வு நடக்கவும் அவளை வேலை எதுவும் செய்ய விடாமல் படிக்கவே சொல்லிவிட்டார். தோன்றும் சந்தேகங்களை ஆத்ரேயனிடம் தெளிவுபடுத்தி கொண்டு முழு கவனத்தையும் படிப்பில் செலுத்தினாள் பைரவி. தேர்வு நேரம் என்பதால் ஆத்ரேயனும் அவளை நெருங்கவில்லை. எந்த வகையிலும் அவளது கவனம் சிதறாமல் பார்த்து கொண்டான். எப்படியோ அனைத்து தேர்வுகளும் முடிந்து விடுமுறை ஆரம்பித்திருந்தது. பகுதி நேர வேலையை முழு நேரமாக மாற்றிக்கொண்டாள் பைரவி. காலையில் கிளம்பி வருபவள் மாலைதான் வீடு திரும்புவாள். இடையில் ஃபேக்டரிக்கும் அழைத்துச் சென்று புடவை உற்பத்தியை காண்பித்து விட்டு வந்தார் ஹேமாவதி. இருவரும் காதலிப்பது யோகிந்தருக்கும் ஹேமாவதிக்கும் தெரிந்துதான் இருந்தது. மகன் ஒரு முடிவெடுத்து விட்டால் அதிலிருந்து விலக மாட்டான். பைரவிதான் தங்கள் வீட்டு மருமகள் என்ற எண்ணத்துடன் தான் அவர்கள் அவளிடம் பழகினர். யோகிந்தர் கூட ஒரு முறை மகனிடம் பேசினார். பைரவி வீட்டுக்கு போய் பேசட்டுமாப்பா, கல்யாண விஷயத்தை ஆரம்பிக்கலாமே அவர் வினவ, நோ டேட், அவள் படிப்பை முடிக்கட்டும் என்றான். படிப்பு முடிய இன்னும் 2 வருஷம் இருக்குது, உனக்கு 30 வயசு ஆகிடும். அவனது அன்னை தயங்க, சோ what மாம், என்னைக்கா இருந்தாலும் எனக்கு அவள்தான், அவளுக்கு நான் தான். கல்யாணம் முடிஞ்சிட்டா படிப்புல கவனம் செலுத்த முடியாது, கவனம் செலுத்தவும் நான் விடுவேனான்னு தெரியல. சோ படிப்பை முடிக்கட்டும் அவன் உறுதியாக கூறிவிட இருவரும் அமைதியாகிவிட்டனர். அன்று பைரவியின் பிறந்த நாள். காலையிலேயே எழுந்து குளித்து வந்தவளுக்கு ஹேமாவதி எடுத்து கொடுத்த புடவை ஞாபகம் வந்தது. அன்றே அதை தன் அத்தையிடம் காட்டியிருந்தாள். புடவையின் விலை அவருக்கு தெரியவில்லை என்பதால் அவரும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆசையா எடுத்து கொடுத்திருக்காங்க, அவங்க விருப்பப்படியே பிறந்த நாள் அன்னைக்கு கட்டிட்டு போ என்று விட்டார். ரெயின்போ நிறத்திலான டிசைனர் புடவை, பலவித வண்ணங்கள் மாறி மாறி உடலெங்கும் வந்திருக்க அங்கங்கே ஜமிக்கிகளும் முத்துக்களும் பதிக்கப்பட்டிருந்தது. ஆசையுடன் அதை கட்டிக்கொண்டாள். பால் போன்ற அவளது வெண்மை நிறத்திற்கு உடலோடு ஒட்டிய அந்த புடவை வெகு பாந்தமாய் பொருந்தியிருந்தது. கூந்தலை இருபுறமும் சிறிதளவு முடியெடுத்து சிறு கிளிப்பில் அடக்கியவள் நெற்றியில் வெள்ளைக்கல் பதித்த சிறு பொட்டு ஒன்றை வைத்து கொண்டாள். கழுத்திலும் காதிலும் எப்பொழுதும் அணிந்திருக்கும் மெல்லிய தங்க நகைகள்தான். சிறு ஒப்பனையிலேயே பேரழகாய் ஜொலித்த மருமகளைக் கண்ட ரதிதேவி கன்னம் வழித்து நெட்டி முறித்தார். ரொம்ப அழகா இருக்கம்மா. திருஷ்டி சுற்றி போட்டவர் நெருக்கமாய் தொடுத்த மல்லிகை பூச்சரத்தை அவளது கூந்தலில் சூட்டிவிட்டார். அவளுக்கு பிடிக்கும் என்று பால் பாயாசம் செய்திருந்தவர் ஒரு கிண்ணத்தில் ஊற்றி எடுத்து வந்து அவளுக்கு ஊட்டிவிட்டார்.
வர்றேன் அத்தை. அவரிடம் விடைபெற்று வெளியே வந்தவள் டாக்ஸி ஒன்றை பிடித்து ஆத்ரேயனின் வீட்டு முகவரியை கூறினாள். முதலிலெல்லாம் பேருந்தில்தான் சென்று கொண்டிருந்தாள். ஆத்ரேயன் தான் கண்டிப்பாக கூறிவிட்டான். டாக்ஸி பிடிச்சு வா, பஸ்ல வேண்டாம். அவன் முடிவாக கூறிவிட அவளும் மறுக்க தோன்றாமல் அன்றிலிருந்து டாக்ஸியில்தான் வருகிறாள். அவளை பார்த்த ஹேமாவதியும் அசந்துதான் போனார். ரொம்ப அழகா இருக்கம்மா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்த்து கூறியபடியே பூஜையறையிலிருந்து குங்குமம் எடுத்து வந்து அவள் நெற்றியில் வைத்து விட்டார். ஆசிர்வாதம் பண்ணுங்க ஆன்ட்டி. அவரது பாதம் பணிந்து அவள் நிமிர மாடியிலிருந்து இறங்கி வந்தான் ஆத்ரேயன். நம்ம பேபியா இது? லேசாக உதட்டை மடித்து கடித்தபடியே இறங்கி வந்தவனின் பார்வை அவள் மீதே இருந்தது. ஹேமாவதியிடம் ஏதோ பேசிக் கொண்டிருந்தவளின் முதுகுப்புறம்தான் அவனுக்கு தெரிந்தது. வெண் பளிங்கு முதுகு, இறக்கம் வைத்து தைக்கப்பட்டிருந்த ஜாக்கெட், நடுமுதுகு வரை அடர்ந்திருந்த கூந்தல் அவன் கண்கள் ஒவ்வொன்றையும் ரசனையாய் வருடியது. இதோ ஆத்ரேயனே வந்துட்டான். ஹேமாவதி கூற பட்டென்று திரும்பி பார்த்தவளின் விழிகளுடன் ஆனவனின் பார்வை கலந்தது. இருவரின் விழிகளும் ஒன்றையொன்று கவ்விக்கொண்டு பின்னி பிணைந்து காவியம் படைக்க ஆரம்பிக்க இருவரையும் பார்த்த ஹேமாவதியோ சிறு சிரிப்புடன் அகன்று விட்டார். முதன் முதலாக அவனுக்குள் ஒரு தடுமாற்றம். புடவையில் வஞ்சனையே இல்லாமல் வாரி வழங்கிய அவளது இளமை அழகுகள் வெளிப்படுத்திய எழில் வளைவுகள் அவனுக்குள் மோகத்தை கிளப்பிவிட அவஸ்தையுடன் புருவங்களை நீவிக்கொண்டான். அது நாள் வரை சுடிதாரில் சிறு பெண்ணாக தெரிந்தவளின் தோற்றம் இன்று ஒரே நாளில் மாறிவிட்டதாய் தோன்றியது அவனுக்கு. பெண்ணவளின் படிப்பை முன்னிறுத்தி அவனால் அடக்கி வைக்கப்பட்டிருந்த இளமை உணர்வுகள் அந்த நொடி கட்டவிழ்ந்து கொள்ள பார்த்தது. தொண்டையை சிறுமி தன் உணர்வுகளுக்கு கடிமாளம் விட்டவன் ஹாப்பி பர்த்டே வாழ்த்து கூறியபடி அவளிடம் கை நீட்டினான். Thanks. அவனது பார்வையில் தனக்குள் ஏற்பட்ட பூகம்பத்தை மறைத்தவளாய் நீட்டியவனின் கையை பற்றினாள் பாவை. இருவரது கரங்களும் பிணைந்து கொள்ள அவனது பார்வை ஒரு நொடி சுற்றுமுற்றும் எதையோ ஆராய்ந்தது. யாரும் இல்லை என்று கண்டு கொண்டவன் பற்றிய கரத்தை பற்றி இழுக்க அதை எதிர்பார்க்காதவளாய் நச்சென்று அவன் நெஞ்சின் மீதே மோதிக்கொண்டாள். என்ன? தடுமாறி அவள் அவன் முகம் நோக்க அவளது இடையை வளைத்து தன்னுடன் அணைத்திருந்தவனின் பார்வை குனிந்து அவள் முகம் நோக்கியது. இயற்கையாகவே சிவந்திருந்த செம்பவள இதழ்கள்தான் அவன் விழிகளில் முதலில் விழுந்தது. கண்டபடி தறிக்கெட்டு ஓடிய உணர்வலைகளை இழுத்து பிடித்து நிறுத்தியவன், பர்த்டே பேபிக்கு என்னுடைய கிஃப்ட். கிசுகிசுத்தவனின் உதடுகள் குனிந்து அவள் கருவண்டு விழிகளில் முதல் முத்தத்தை பதித்தது. அவன் உதடுகள் வழங்கிய முதல் முத்தம். அதன் ஈரம் அவள் நெஞ்செங்கும் பரவ சிலிர்த்து அடங்கியது உடல். அதிர்ச்சியில் கருவண்டு விழிகளை இன்னும் மலர்த்தி அவள் அவனை பார்த்து கொண்டிருக்க ஹேமாவதி வரும் அரவத்தில் அவன் அவசரமாக அவளை விடுவித்தான். விழிகளில் விழுந்த அவனுடைய முத்தம் இன்னமுமே அவளுக்குள் குறுகுறுப்பை மூட்ட சட்டென இயல்புக்கு திரும்ப முடியாமல் தத்தளித்தாள் அவள். மூக்கு நுனியிலிருந்து கன்னம் வரை சிவந்து போய் நின்றிருந்தவளின் தோற்றம் அவனுக்குள் ரசனையை மூட்டிவிட்டது.
இன்னைக்கு லஞ்ச் கிராண்டாக சமைக்க சொல்லியிருக்கிறேன். உரைத்தபடி ஹேமாவதி அங்கு வர ஒரு மாதிரி நின்றிருந்தவளை கண்டதும் என்ன நினைத்தாரோ, பைரவி என்னாச்சுமா, ஏன் ஒரு மாதிரி இருக்க? அவளது தோளைத் தொட, ஆ ஆண்டி. மலங்க மலங்க விழித்தவளுக்கு என்ன முயன்றும் அவன் அளித்த முத்தத்திலிருந்து வெளிவரவே முடியவில்லை. பெண்ணவளின் தடுமாற்றம் அவனுக்கு சிரிப்பை வரவழைக்க பட்டென்று சிரித்து விட்டான். நீ எதுக்குடா சிரிக்கிற? அவர் மகனிடம் பார்வையை திருப்ப, சிரிக்கிறது ஒரு குத்தமா? என் வாய் நான் சிரிக்கிறேன். தோளை குலுக்கியவன் சோபாவில் அமர்ந்து செய்தித்தாளை விரித்தான். நான் போய் என் வேலையை பார்க்கிறேன் ஆண்டி. ஏனோ அவன் முன் நிற்க விடாமல் நாணம் அவளை தடுக்க அலுவலக அறைக்குள் ஓடிவிட்டாள். அன்று ஆத்ரேயன் வெளியே செல்லவே இல்லை. அட்மிஷன் போயிட்டு இருக்குது, காலேஜ் போகலையா? தந்தை விசாரித்த போது கூட இன்னைக்கு போகல டாட் என்று மறுத்துவிட்டான். தன்னவளுடன் தனிமையில் செலவழிக்கப் போகும் நேரங்களை எண்ணி அவன் காத்திருக்க, அவனவளோ அவனை சந்திக்க மறுத்து கண்ணாமூச்சி ஆடிக்கொண்டிருந்தாள். அலுவலக அறையில் மடிக்கணினியின் முன் அமர்ந்திருந்தாலும் கவனம் என்னவோ அதில் இல்லை. விழிகளின் மேல் அவனிட்ட முத்தத்தில்தான் இருந்தது. எப்படியோ கவனத்தை திசை திருப்பி அவள் வேலையை ஆரம்பித்த போது மதிய உணவிற்காக ஹேமாவதி வந்து அவளை அழைத்தார். மடிக்கணினியை அணைத்துவிட்டு எழுந்தவள் உணவு மேஜையை நோக்கி நடந்தாள். இவளுக்கு முன்னரே ஆத்ரேயன் அங்குதான் அமர்ந்திருந்தான். இவளை கண்டதும் ஆளை விழுங்கும் பார்வை அவளையே மொய்க்க கால்கள் பின்னலிட நின்று விட்டவளை ஹேமாவதி அழைத்தார். வாமா பைரவி, ஏன் அங்கேயே நின்னுட்ட? அவரது குரலில் திரும்பியவள் உணவு மேஜையை நோக்கி நகர, அவனோ கண்ணசைவால் தன்னருகில் வருமாறு அவளை அழைத்தான். ஆத்தி, இவர் பார்வையே சரியில்லை மனதிற்குள் எண்ணிக்கொண்டவள் அவனை பார்த்து தலையாட்டி மறுத்துவிட்டு ஹேமாவதியின் அருகே சென்று அமர்ந்தாள். அவனுக்கு எதிரே அவர்கள் இருவரும் அமர்ந்திருக்க அவனது பார்வையிடலுக்கு இன்னும் வசதியாய் போய்விட்டது. வேலைக்கார பெண்மணி வந்து பரிமாற ஆரம்பிக்க அனைவரும் சாப்பிட ஆரம்பித்தனர். கடித்து தின்பதைப் போல் அவன் பார்த்த பார்வையில் அவளுக்கு உணவு உள்ளே இறங்க மறுத்தது. இவ்வளவு காலம் உரிமையாய் ஒரு பார்வை கூட பார்த்திராதவன் மிட்டாய் கடையை பார்க்கும் குழந்தையைப் போல இன்று அவன் பார்க்கும் பார்வை சத்தியமாய் அவளால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. பக்கத்தில் ஆன்ட்டி இருக்கும்போது இது என்ன பார்வை? அவனை கண்டிக்கும் நோக்கத்தோடு அவள் விழிகள் உயர்ந்து அவனை ஏறிட, அந்த கள்வனோ பட்டென்று அவள் பார்வையை சிறைப்பிடித்து கொண்டதும் அல்லாமல் ஹேமாவதி அறியாமல் கண் சிமிட்டி வேறு வைத்தான். ஆத்தி! இதயம் படபடவென அடித்துக்கொள்ள அவர் பார்த்து விட்டாரோ என்ற பதைபதைப்புடன் திரும்பி அவள் ஹேமாவதியை பார்க்க அவர் மும்முரமாய் சாப்பிட்டு கொண்டிருந்தார். இவரை பல்லை கடித்து கொண்டு அவள் விழி உயர்த்த அவளையே பார்த்து கொண்டிருந்தவன் கண்ணிமைக்கும் நேரத்தில் உதட்டை குவித்து ஒரு பறக்கும் முத்தத்தை அனுப்பி வைக்க, ஐயோ வாய்விட்டே அலறிவிட்டாள் அவள். என்னாச்சுமா, காரமா இருக்குதா? அவளது அலறலில் ஹேமாவதி வினவ, ஆமா ஆன்ட்டி. எப்படியோ தடுமாறி சமாளித்தவள் அவன் பக்கம் பார்வையை திருப்பாமல் உணவில் கவனம் செலுத்துவதைப் போல் குனிந்து கொண்டாள்.
இந்தா ஸ்வீட் சாப்பிடு, ரசமலாய் உனக்கு பிடிக்கும்னு சொன்னியே, வீட்டிலேயே தயாரிக்க சொன்னேன். ஒரு கிண்ணத்தில் மிதந்த ரசமலாயை அவள் பக்கம் நகர்த்தி வைத்தார். அதை எடுத்து ஒரு வாய் உண்டவள் வைத்துவிட்டு உணவை உண்ண ஆரம்பிக்க ஆத்ரேயனின் கரம் உயர்ந்து அவள் உண்டுவிட்டு மீதி வைத்த ரசமலாய் கிண்ணத்தை கைப்பற்றி கொண்டது. ஐயோ, நான் சாப்பிட்டது! பதறியபடி அவள் நிமிர அவனோ அவளையே பார்த்தபடி அந்த ரசமலாயை உண்ண ஆரம்பித்தான். ஹேமாவதி அனைத்தையும் கவனித்தாரோ இல்லை கவனித்தும் காணாமல் விட்டாரோ தெரியவில்லை. அமைதியாய் தன் உணவில் ஆழ்ந்திருந்தார். எச்சில்! அவளது உதடுகள் சத்தம் வராமல் முணுமுணுக்க, டேஸ்டி! அவனது உதடுகள் சப்பு கொட்டி கொண்டன. அவளை பார்த்தவாறே ரசமலாயை ஸ்பூனில் பிட்டு வாயில் வைக்க ஆளை விழுங்குவதைப் போல் அவன் பார்த்த பார்வை, அப்பப்பா! அவளது அடிவயிற்றில் குறுகுறுப்பு மூண்டது. அதிலும் அவன் பார்வை அப்பட்டமாய் அவள் இதழ்களில் வேட்கையுடன் படிய அவளுக்குத்தான் ஏனோ அவன் ரசமலாயை கடிக்கும் போதெல்லாம் தனது இதழ்களையே அவன் மென்று சுவைப்பதைப் போல் ஒரு உணர்வு எழ தடுமாறி போனாள். அவளது இதழ்கள் அவளையும் அறியாமல் நாவை நீட்டி உதடுகளை வருடி விட்டு கொண்டது. அவளது இந்த செயல் அவனுக்குள் பிரளயத்தையே மூட்டியிருக்க வேண்டும். ஆழ்ந்த அவனது பார்வை அழுத்தமாய் அவளது செவ்விதழ்களில் படிந்து ஒருவித அர்த்தத்துடன் அவளது விழிகளை நோக்கியது. அவன் பார்வை சொன்ன செய்தி அவளுக்குள் குறுகுறுப்பை மூட்ட அவசரமாய் குனிந்து கொண்டாள். தன் உணவை முடித்துக்கொண்டு எழுந்த ஆத்ரேயன் மாடியை நோக்கி கண்காட்டி விட்டு அகன்று விட்டான். ஹேமாவதியும் பைரவியும் கூட உணவை முடித்திருக்க, சரிம்மா, நான் போய் கொஞ்ச நேரம் படுக்கிறேன், உனக்கும் வேலை எதுவும் இல்லைன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு அவர் உரைத்துவிட்டு அறைக்குள் புகுந்துவிட ஹாலில் நின்றவளின் பார்வை மாடியைத்தான் ஏறிட்டு நோக்கியது. இதுநாள் வரை அந்த வீட்டிற்கு வந்து போனாலும் அவள் உரிமையுடன் மாடிக்கெல்லாம் சென்றதில்லை. ஹால், உணவு அறை, அலுவலக அறை என்று அத்தோடு நின்று விடுவாள். இன்று தன்னவன் மேலே வரச் சொல்லி சைகை செய்தது நினைவுக்கு வர கூட அவனது பார்வையும் நினைவுக்கு வந்தது. மேலே செல்லலாமா? ஒரு அடி எடுத்து வைத்தவளுக்கு மீண்டும் மீண்டும் அவனது பார்வையே தோன்றி இம்சிக்க அடிவயிற்றிலோ சுகமான குறுகுறுப்பு. வேண்டாம், இவருடைய பார்வையே சரியில்லை, எதுக்கும் விலகியே இருப்போம் மனதில் எண்ணிக்கொண்டவள் திரும்பி அலுவலக அறைக்கே நடந்தாள். தொடரும்.